Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி தேங்காய் பூரி இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாக சாஃப்டாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் இந்த கப்பால் 2 கப்பு அரிசி மாவு அளந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து கோதுமை மாவு, மைதா மாவு, ரவை எதுவுமே சேர்க்காம அரிசி மாவு, தேங்காய் மட்டும் வச்சு பண்ணுறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த 2 கப்பு அரிசி மாவை ஒரு கடாயில் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் லைட்டாக சூடாகி வரணும், அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா வறுத்து வாசனை வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட 2 கப்பு அரிசி மாவுக்கு 1 கப்பு தேங்காய் துருவல், மேலே இருக்கிற அந்த கருப்பு ஓடெல்லாம் எடுத்துட்டு அந்த வெள்ளையாக இருக்கிற தேங்காவை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாம். இது வந்து ஒரு 2 கப்பு அரிசி மாவுக்கு 2.25 கப்பு அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணியை ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் கை வச்சு கலராமல் இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக கைக்கு எண்ணெய் தடவிட்டு இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். மாவு சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. மாவு ஆறிடுச்சுன்னா காஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. முதல்ல உருண்டை பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பூரி செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் தடவி வச்சுருங்க. அப்போ வந்து மாவு காயாமல் இருக்கும். எண்ணெய் தடவை விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஒரு தட்டோ இல்லை ஒரு துணி வச்சு கூட மூடி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம உருட்டி வச்சுருந்த உருண்டையெல்லாம் இதுக்கு தட்டி எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் பேப்பர் இல்லைன்னா நீங்கள் வாழை இலையில கூட தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு மேலேயும் ஒரு கவர் வச்சு இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு தட்டோ இல்லைன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ளாட்டாக ஆகிடும். இதை நீங்கள் வந்து சப்பாத்தி கட்டெல்லாம் வச்சு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு கப்பு இல்லைன்னா பிளேட் வச்சு நீங்கள் அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஃப்ளாட் ஆகிடும். இது வந்து லைட்டாக சைடில் இருக்கிற விரிசலெல்லாம் இல்லாமல் ஒரு டிஃபன் பாக்ஸோ இல்லை மூடி எதுவாரும் வச்சு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ஷேப் வந்து அழகாக இருக்கும். இந்த சைடில் விரிசலெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், ரொம்ப கனமாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். எல்லாமே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை மீடியமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் பூரி எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். பூரி சேர்த்துட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சுருங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அது பூரி போட்ட உடனே மேலே பொங்கி வரணும், அந்த அளவுக்கு சூடாக இருக்கணும் எண்ணெய். மேலே பொங்கி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து தெளித்து அடித்து விட்டிங்கன்னா நல்லா உப்பி வந்துடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக புஷ்புன்னு வந்திருக்கு. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லா பூரியுமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப கலரெல்லாம் வராது. தேங்காவும் அரிசி மாவும் சேர்த்துருக்கிறதுனால லைட் கலரில் தான் இருக்கும். எல்லாமே இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு தேங்காய் பூரி. நம்ம நார்மலாக எப்படி நம்ம கோதுமை மாவு மைதா மாவில் பூரி செய்வோமோ அதே மாதிரி நல்லா புஃப்னு நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். செம்ம சாஃப்டாக இருக்குது. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக தக்காளி தொக்கு, கார சட்னி, தென் கத்திரிக்காய் கடையல், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் காரமாக இருக்கிற சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்கள் நான்வெஜ் செய்யும்போது சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி இந்த மாதிரி சைட் டிஷ்ஷும் வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி தக்காளி தொக்கு தான் பண்ணியிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.